எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவனர்களால் எல்லோரும் நன்னாளில் நன்றாக இருப்போம். இப்பொழுது உங்களை சந்தித்து ஐந்து ஆறு நாட்கள் ஆகிறது. வேலைப்பளுவின் காரணமாக சந்திக்க முடியவில்லை. இப்போது நாம் காணப்போவது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி என்றாலே குரு. இந்த குரு என்பவர் கும்பராசியில் மூன்று பாதங்களும் மீனராசியில் ஒரு நான்காம் பாதம் ஒரு பாதம். அதே போன்று இதே குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலும் கடகராசியும் உள்ளது. விசாக நட்சத்திரம் துலா ராசியிலும் விருச்ச விருச்சக ராசியிலும் உள்ளது. நண்பர்களே, இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்பது குருவின் காரகத்தை வைத்து இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று குரு நமக்கு நன்மைகளை செய்கின்றார். ஆக இந்த குரு பூரட்டாதி என்பது இந்த கும்பராசி, இது காலச்சக்கரத்திற்கு பதினோராவது வீடு, இது பன்னிரெண்டாவது வீடு மீனராசி. இந்த இரண்டு ராசிகளிலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள நண்பர்கள். இந்த குரு முதலில் சமஸ்கிருதத்தில் இதை பத்திரபாதா பத்திர பாதா என்று அழைப்பார்கள். இது சமஸ்கிருத சொல். இதற்கு பூர்வ என்பது முதல் முதலாக, முந்தைய என்று அர்த்தம். பத்திரபாதா என்பது மங்களகரமான என்பதை பொருள்படும் நண்பர்களே. ஆசீர்வதிக்கப்பட்ட என்று கூறலாம். பாதா என்பது கால்கள். ஆக இதை இணைக்கும் போது பூர்வ பத்திரபாதா என்று சொல்வார்கள். இதைத்தான் நாம் பூரட்டாதி என்று கூறுகின்றோம். இந்த மங்களகரமான பாதங்கள் என்பது இதனுடைய மிகவும் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட சொல். இது குபேரன் வடக்கு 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 திசைக்கு அதிபதியாகி நாம் செல்வத்தை பணத்தை வைப்பது நல்லது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கர்ணனும் குபேரனும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் கூறுகின்றார்கள். ஆகவே தான் மகாபாரதத்தில் அள்ளி வழங்குகிறார் கர்ணன். கர்ணனுக்கு ஈடு இணையாக யாருக்கு யாருமே சொல்ல முடியவில்லை இன்னும். அந்த அளவுக்கு தன் உயிரையே தானம் செய்தவர் மகாவிஷ்ணுக்கு. இல்லை என்று சொல்வராத வரம் வேண்டும் என்று நினைத்தவர். அப்பேற்பட்ட கர்ணனின் குணங்களை ஒப்பிட்டு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவர்களை பராசர முனிவர் அவர் எழுதி வைத்து சென்றிருக்கின்றார் நண்பர்களே. அப்படி கர்ணனின் தர்ம சிந்தனை, நேர்மை, கொடைத்தன்மை அனைத்தையும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் அமைப்பை எடுத்து கூறுகின்றார்கள். இவர்களுடைய சுபாவம் மென்மையான சுபாவம். சிவா என்றால் கரடு முரடான சுபாவம்.
இந்த நட்சத்திரத்தில் மென்மையான சுபாவம், பார்ப்பதற்கே நாம் கையெடுத்து வணங்கும் போல் இருக்கும் அவருடைய தோற்றம், அவருடைய நிறம், இதைத்தான் குருவருள் திருவருள் என்றெல்லாம் அழைப்பார்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாத மனம் படைத்தவர்கள் பழகுவதற்கு எல்லோரையும் எளிமையாக நன்றாக சமமாக பழகக்கூடியவர்கள். பெரிய மனித தன்மை இவர்களிடம் இருக்கும் எப்பொழுதுமே. அறிவாற்றல், பேச்சு திறமை மிக்கவர்கள். எப்படி என்றால் சாமர்த்தியமாக பேசி ஒரு காரியத்தை சாதனை படைப்பவர்கள். சாமர்த்தியமாக அவர்களுக்காக மட்டுமல்ல, இவருடைய பேச்சும் சாமர்த்தியமும் உழைப்பும் பிறருக்காக, சமுதாயத்துக்காக, அந்த ஊருக்காக, அந்த மாநிலத்துக்காக, நாட்டுக்காக என்று இருக்கும் இவருடைய சாமர்த்தியமும் உழைப்பும் பிறருக்கென்று வாழக்கூடிய மனோபாவம் படைத்தவர்கள் என்று கூறலாம். குருவின் அருள் என்பது அவ்வளவு மிகையானது. அதைத்தான் பரந்த மனப்பான்மை, பரந்து விரிந்த இந்த பூமியில் எல்லா இடங்களிலும் அவருடைய புகழ் இருக்கும் என்று கூறுவார்கள். தொலைநோக்கு சிந்தனை, எதையும் ஒரு ஐந்து வருடம் கழித்து நடக்கக்கூடியதை அடுத்து என்ன நடக்கும், என்ன செய்யலாம் என்பதை முன்கூட்டியே அறிந்து சொல்லக்கூடிய உள்ளுணர்வு இவர்களுக்கு இருக்கும். காரணம் குருவருள். உலகத்தில் உள்ள மொத்த கஜானா என்று கூறக்கூடிய கரன்சி நோட்டு அச்சடிக்கும் இடம், ஒரு பணம் அதிகமாக வைக்கக்கூடிய பேங்க், இது போன்ற இடங்கள், இவை அனைத்தும் குருவின் அருள். குரு அங்கே இருப்பார். நகை நகை கடைக்கு நாம் போனாலே அந்த மனம் அமைதி கிடைக்கும். அந்த குருவின் அருள் அங்கே நிறைந்திருக்கும். இப்படி குரு தங்கத்திற்கு சொந்தக்காரர். ஆகவே ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணம் வரும். எப்படி இப்படி இருந்தவன் அப்படி ஆயிட்டான், பரவாயில்லை, திடீரென்று பணக்காரன் ஆகிவிட்டான் என்றெல்லாம் கூறுவார்கள். அந்த செல்வம் மிகுந்த பெரிய செல்வங்கள். சுக்கிரன் என்பது ஒரு அளவான செல்வம், குரு என்பது கட்டுக்கட்டாக மொத்தமாக தங்க கட்டிகளாக தரக்கூடியவர் குரு. எப்படி என்றால் எதிர்பாராத பணம் என்று சொல்வார்கள். இதை அதிர்ஷ்டம் சொல்லலாம், லாட் சீட்டு என்று சொல்லலாம். போட்டிகளில் விளை உழைத்து வெற்றி பெற்று அதில் தங்கப்பதக்கம் வாங்குபவர்கள், அதே போன்று பணத்தை காசோலையாக வாங்குபவர்கள். பெரிய அளவில் ஒரு அரசு அதிகாரியாக இருந்து திறமையாக நிர்வாகம் செய்து உழைத்து அவர்களுடைய உழைப்பை அவருடைய திறமையும் பாராட்டி அவர்களுக்கு அவருடைய வேலை பளு அவருடைய உயர்வுக்கு காரணம் காரணமாக இருந்த அவர் திறமைக்கு போனஸ் என்ற முறையில் திடீரென்று பணம் வரும். அதுவும் குரு. வாரிசு உரிமை பணம். வாரிசு உரிமை பணம் என்பது பரம்பரையாக நமக்கே தெரியாமல் அவர்கள் பெயரில் ஒரு உயில் இருக்கும். அந்த உயில் அவர்கள் இறந்த பிறகு அந்த குரு குடும்ப உறுப்பினர்கள் யாரோ அவங்களுக்கு அவர்கள் மரணத்திற்கு பின் சட்டப்பூர்வமாக வந்து சொத்து பணம் சேரும். இதெல்லாம் குருதான் கொடுக்க முடியும். இந்த இன்சூரன்ஸ் பணம் என்று கூறுவார்கள். மேலும் பங்கு சந்தைகள் மொத்தமாக அப்படியே வரும். பங்கு சந்தை மூலமாக அப்படியே பணம் குரு.
குறைந்த மதிப்பில் வாங்கிய ஒரு இடம். இப்பொழுது நாம் ஒரு சென்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம். இப்ப முன்னாடிலாம் ஒரு சென்ட் ஐநூறு ரூபாய்க்கு தாத்தா காலத்துல வாங்கினதான் உண்டு. அந்த மாதிரி இடங்கள்லாம் சில சமயம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் என்று உயர்ந்து கொண்டே போகிறது அல்லவா? அது போன்ற சொத்துக்களை எல்லாம் வாங்கக்கூடிய அந்த சொத்துக்களை திரும்பி விற்கும் போது இவர்களுக்கு பல கோடி கிடைக்கக்கூடிய அமைப்பை தருவது குரு. இப்படி இவர்களுக்கு திருமணம், பிறந்த நாள் விழா இது போன்ற இடங்களில் வரக்கூடிய பரிசு பணங்கள் மொத்தமாக வரும். இந்த மொத்தமாக வரக்கூடிய பணம் செல்வம் என்பது குரு. அதே போன்று ஆன்மீக நெறி, தர்ம சிந்தனை உள்ள அமைப்புள்ள குணாதிசயங்களை கொடுப்ப, ஒழுக்கத்தை கொடுப்பவர் குரு. சமுதாயத்தில் நல்ல பெயர் இவர்களுக்கு கிடைக்கும். இவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த கஷ்டம் மற்றவர்களுக்காக தன்னுடைய கஷ்டத்தை மறந்துடுவாங்க, வெளியும் சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களுக்கு செய்வாங்க, அவங்ககிட்ட நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்ல மாட்டாங்க. அதையெல்லாம் பொறுப்புக்கிட்டு உதவி செய்யக்கூடிய அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் அந்த குருவுடைய அருள் அந்த மனதை பக்குவ நிலைக்கு கொண்டு வரக்கூடியவர் இந்த குரு. ஆகவே இந்த குருவின் அருளை பெறுவதற்கு தெய்வம் முருக பெருமானை வணங்கினால் நல்லது, தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். மேலும் இந்த குரு நமக்கு இரண்டு ஆறு பத்து லக்னத்துக்கு இரண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு. இந்த இரண்டு ஆறு பத்துக்கு குரு உபநட்சத்திரமாக அமைய பெற்றவர்களுக்கு பணம் குமியும் நண்பர்களே. அப்படி அமைய பெற்றவர்கள் அந்த குருவின் கனக புஷ்பராகம், மஞ்சள் மஞ்சள் நிற புஷ்பராக கல்லை மோதிரமாக செய்து அணிய வேண்டும். இதை நல்ல ஜோதிடரிடம் படித்தவரிடம் சென்று சரியான முறையில் பார்த்து அந்த குரு உங்களுக்கு என்ன செய்கிறார் என்று தெரிந்து போட வேண்டும். நாம் யதார்த்தமாக இதை செய்யக்கூடாது. இந்த கற்களை, இந்த மோதிர கற்களுக்கும் இந்த நவகிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நண்பர்களே. அதனால் நாம் எதிர்பாராமல் இது திடீரென்று ஒரு ஆசைப்பட்டு ஒன்றை செய்வ செய்ய வேண்டும், அதை வாங்க வேண்டும் என்று வாங்கக்கூடாது. நன்கு அறிந்து வாங்குவது நல்லது நண்பர்களே. ஆக ஆன்மீக உணர்வை கொடுப்பவர் இந்த இரண்டு ஆறு பத்து ஆன்மீக, இது ஒன்று அஞ்சு ஒன்பது ஆன்மீக உணர்வு, இரண்டு ஆறு பத்து வந்து பணம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. இதே லக்னமாக இருந்து இது விசாக நட்சத்திரத்தில் ஏழாம் பாவ புத்திநாதன் குருவாக இருந்தால் வரக்கூடிய ஏழாம் பாவம் என்பது கலத்திர பாவம். வரக்கூடிய மனைவி அவர்களை பார்த்தாலே நமக்கு வணங்க வேண்டும் போல இருக்கும். அந்த அளவுக்கு பேரொளி முகத்தில் இருக்கும், அந்த நிறம் இருக்கும். அவர்களை பார்த்தாலே நம்மளுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைப்பது போல் ஒரு மனப்பிரமை ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள். கோயிலுக்கு அதிகமாக செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த ஏழாம் பாவம் என்பது வரக்கூடிய மனைவி குருவாக அமைந்தார். இப்படி குருவுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான காரகமாக இருப்பவர் குரு. அதனால் திருச்செந்தூர் என்ற முருகன் சன்னதிக்கு சென்று அங்கே நாம் குருவின் குரு கிரகத்தின் ஆற்றலை அந்த திருச்செந்தூரில் கிடைக்கின்றது. அங்கே சென்று வணங்கி வணங்கி வந்தால் நமக்கு அந்த குருவின் அருள் கிடைக்கும். மேலும் காலச்சக்கரத்திற்கு பதினோராவது வீட்டில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளன. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது காலச்சக்கரத்துக்கு லக்னத்திலிருந்து பதினோராவது வீடு. நீண்ட கால நண்பர்கள் இவர்களுக்கு இருப்பார்கள். அவர்கள் உதவியும் செய்வார்கள். எதிர்பாராமல் அவருக்கு கஷ்டப்படும் போது சொல்லாமலே வந்து உதவி செய்வார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். அதே நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பல ரகசியங்களை வைத்திருப்பார்கள். நல்ல அமைதி, நல்ல தூக்கம் தூங்குவார்கள். அந்த முதலீடுகள் நிறைய செய்யக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கும். சொத்துக்களை சேர்த்து முதலீடுகளாக போட்டு ஒரு இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இப்படி இது போன்ற வேலைகளை அதிகமாக செய்வார்கள். இந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது ஒரு நாட்டுக்கு நாடு தூதுவராக இருக்கக்கூடிய அந்த தூதரகம். அங்கே பணிபுரிபவர்கள் எல்லாம் இந்த குருவின் அருள் பெற்றவர்கள். நம் நாட்டை காப்பதற்காக ரகசியங்களை காத்து வைத்து நம் நாட்டுக்கு கொடுத்து நம் நாட்டை காத்து கொண்டிருக்கும் மாபெரும் தியாகிகள் அவர்களெல்லாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே அந்த குருவின் அருளை நாம் பெற வேண்டும். அந்த குரு எல்லோருக்கும் நன்மையை செய்ய வேண்டும். அந்த குருவின் அருளை நாம் பெற்று இறைவன் அருளால் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி.